ஒரு இந்த ஒர்க்கு வேலை செய்யும் போது நம்ம கை நிறைய காசு வரும். அதை வச்சு நம்ம என்ன ஒரு தன்னம்பிக்கை வரும் மனசுல. யாரையும் சார்ந்து வாழ வேண்டாம் அப்படின்னு நான் நினைப்பேன். எதுக்கு நம்ம அடுத்தவங்களை சார்ந்து வாழணும்? நம்ம உழைக்கிறோம், நம்ம கை நிறைய நம்ம கையில காசு வருது, நமக்கு என்ன ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும் இல்லைங்க? அப்படிதாங்க. அப்புறம் இந்த பிள்ளைங்களை வந்து நம்ம வழிகாட்டணும் பார்த்துடுங்க. இந்த பிள்ளைங்களை இப்ப வந்து படி படின்னு அதுக்கு டார்ச்சர்னு சொல்லிட்டு நிறைய என்ன யோசிக்குதோ. அது போல நீட் எக்ஸாம் எல்லாம் எழுதுவா இல்லையா, எக்ஸாமும் மைண்ட்ல அவங்க யோசிச்சுட்டே போவாங்க. Hard work பண்ணி தான் படிப்பாங்க. நைட்டு ஃபுல்லா இருந்து தூங்காம தூக்கம் இல்லாம இருந்து படிச்சு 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 என்ன செய்வாங்க, லாஸ்ட்ல வந்து அந்த டெஸ்ட் எழுதுவாங்க. டெஸ்ட்ல வந்து எல்லாமே ஆப்ஷன் ஆயிருக்கும். ஃபோர்ல ஒன்னு செலெக்ஷன் ஆப்ஷன். இப்போ அந்த ஆப்ஷன் எல்லாம் செலக்ட் பண்ணிட்டு சில இது வந்து அந்த டைம்ல வந்து அவங்க ஃபினிஷ் பண்ணணும். ஃபினிஷிங் முடிச்சாதான் அந்த டைம்ல அந்த பேப்பர் அவங்களுக்கு கொடுத்துட்டு வர முடியும். வேகமா பண்ணியாங்க. அடுத்து கடைசியில வந்து என்ன யோசிக்கிறாங்க, ஐயோ நம்ம எழுதுனது வந்து நல்லா இருந்தாதானே அடுத்த நம்ம நல்ல பெரிய படிப்பு படிச்ச முடியும். அவங்கள்ட்ட எய்ம் இருக்கும், என்ன படிப்புன்னு சொல்லிட்டு அதுக்கு வேண்டிதான் நீட் டெஸ்ட் எல்லாம் எழுதியிருப்பாங்க. அந்த எய்மை வந்து தவற விடும்போது சில நேரம் தவறான முடிவுகளுக்கு போவாங்க. அப்படி போகாதுங்க மக்களை. இப்போ ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு, மாலா இல்லைன்னா பாலான்னு சொல்லுவாங்க இல்லையா? பாலா இல்லைன்னா யாரு, ரோஹிணி, ருக்மணி, ஆஹ் நிறைய சிரஞ்சீவி எல்லாம் இருக்குது நிறைய. எதுக்கு நீங்க மனசை உடைஞ்சு அப்படி போறீங்க? உழை அதுபோல உழைக்கிறது. நம்ம இந்த விவசாயிகள் எல்லாம் என்ன செய்யறாங்க, விவசாயிகள் Hard work பண்றாங்க. மண்ணுல போய் கிடந்து இந்த காணெல்லாம் தோண்டி. எங்க அப்பா விவசாயி பார்த்துருங்க, ஃபார்மிங் ஒர்க் ஆகும், வாழை நடும் விவசாயியாக எங்க அப்பா. இப்ப இந்த வாழை நடுறது எப்படி அப்பா காணெல்லாம் அந்த வாழை காணெல்லாம் தோண்டி கஷ்டப்பட்டு ஆஹ் ரொம்ப அதாவது பார்க்கணும். ஒரு நாள் நம்ம லைவ்ல காட்டணும்னு யோசிச்சேன் எங்க அப்பாவுடைய ஒர்க்கை. இவங்க வந்து அப்பா என்ன செய்யறாங்க, அந்த காணெல்லாம் வாழைக்கு தோண்டி பதப்படுத்தி எடுத்து அதை நீட்டா ஆக்கி ஆஹ் ஓரளவு அந்த கண்ணு வாழை கண்ணுன்னு சொல்லுவாங்க, அந்த குருந்து சின்ன குட்டி அதோட எல்லாம் நட்டு அது வந்து பருவம் அடைந்த பின்னாடி அதுக்கு உரம் போட்டு பாதுகாத்து எல்லாம் செய்து ஆஹ் மழை நேரங்கள்ல அதை பாதுகாக்கணும். மழை நேரங்கள்ல தண்ணி கட்டுப்படாமல் பாதுகாக்கணும். வெயில் நேரங்கள்ல அதுக்கு த தேவையான அளவு தண்ணி விடணும். ஹாய் அக்கா, ஆஹ் விக்னேஸ்வரன் எப்ப ச வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? அப்புறம் இந்த மா அந்த நேரங்கள்ல மழை இல்லாத நேரங்கள்ல வாழைக்கு தண்ணி விட்டு அப்ப அவங்க வந்து Hard work பண்ணியாங்க. அப்போ நம்ம விவசாயிகள் ஒவ்வொருவரும் கடினமா கஷ்டப்படுவாங்க, வேர்வை சிந்தி கஷ்டப்படுவாங்க. ஒவ்வொரு நேரமும் அவங்களுக்கு கண்ணுறக்கம் இருக்காது. அந்த வாழை வந்து நல்ல ஒரு பயிர், இந்த காய்கள் எல்லாம் முற்றி நல்ல பருவம் அடைந்து அவங்க சந்தைப்படுத்துறத வர கடின உழைப்பு, Hard work, hard work. ஆமா ஆமாப்பா. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? ஆமாப்பா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு தான் உங்களோட ரெண்டு நாள் ஒரு நாள் வரல, நேற்றே வர முடியல. நேற்று நாகர்கோவில் கொஞ்சம் திங்ஸ் வாங்க போண்டியது. இந்த ஒர்க் எல்லாம் பண்ணேன் பார்த்தீங்களா, இதுக்கு வந்து இந்த போதாமையா இருந்து சார்ட்டு பேப்பர்லாம். அதுக்கு திருப்பி நாகர்கோவிலில் போய் சார்ட்டு பேப்பர்லாம் வாங்கிட்டு வந்து இன்னைக்கு ஓரளவு ஸ்மால் ஸ்மால் ஃப்ளவர்லாம் மேக்கிங் பண்ண வேண்டியிருந்து அதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இனி வந்து நம்ம செட் பண்ணிட வேண்டியது. நாளை செட் பண்ணி அந்த செட்டிங்ஸ்ல இருந்து தான் நாளை ஒரு லைவ். ம் அப்புறம் அப்போ Hard work சாப்பிட்டியாக்கா? ஆமாப்பா, சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. கேட்க இல்லையா? நான் பேசுறது கேக்குதா? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு முடிச்சிட்டு தான் லைவுக்கு வந்தது. ம். இப்போ கொஞ்சம் நேரம் டைம் போனாலும் பிரச்சனை இல்லை. நீங்க அப்படியே பார்த்து பார்த்து அப்படியே தூங்கிடலாம் உங்களுக்கு. அதுக்கு வேண்டாம் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் சா லைவ். ம். என்ன சார் ஸ்பெஷலா? ஸ்பெஷல் என்னைக்கு என்னடா, ஏதாவது நான் வந்து எந்த ஸ்பெஷலும் எதிர்பார்க்க மாட்டோம். ஏதாவது கிடைக்கிறத சாப்பிடுவதா. மரக்கறி மரக்கறி இந்த இது நம்ம ரசமும் வச்சு ஒரு மரக்கறியும் வச்சு நல்லா இல்லை. என்னாச்சு? என்ன ஸ்பெஷல்? இல்லை, கிளியர் இல்லையா? கிளியர் இருக்கா நான் பேசுறது? தெரியலையா? என்னாச்சு? டெய்லி உள்ள வெளிச்சத்துல தானே உட்காந்து பேசுறேன். நல்லா இல்லைன்னு சொல்றீங்க. கிளியர் இல்லையா? தெரியல. ம். நான் ஃபேனும் போடல. ஃபேன் போட்டாதான் இந்த இதாகும் பார்த்துடுங்க. ஷேக் ஆகுனது போல அந்த கிளியர் இருக்காது. கேமரா கிளியர் ஆகும். இங்கே இங்கே இருக்காது. கேமரா கிளியர் இருக்காது ஃபேன் போடும்போது மட்டும். அப்புறமா என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்புறம் ஷேக் ஆகுதா, அதான் அந்த இது பிளிங்க் ஆகுதா தெரியல. சரிப்பா. அப்புறமா நம்ம என்ன செய்யணும்னா, குழந்தைகளுக்கு படிப்புறதுக்காக நம்ம ஆசிரியர்கள் நிறைய முறையில் வழிகாட்டுறாங்க. அவங்க குழந்தைகளும் ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தாங்க இப்போது அந்த அந்த கட்டத்தில் வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட் பண்ணி பிள்ளைங்களும் நல்ல ஒரு மார்க் மதிப்பெண்களை பெற முடியும். வீடியோ சரியா தெரியல.